ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பராக சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு சிக்கன் குழம்பும் அதிலேயே வறுவலும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு குழம்பு கிரேவி ரெண்டுமே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கரம் மசாலா ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, லவங்கம் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா நீல வாக்கில் வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதங்கின பிறகு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தக்காளி, கொஞ்சமாக ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இதுக்கு நம்ம தேங்காய் அரைக்க வேண்டாங்க, எதுவுமே பண்ண வேணாம். மசாலாவுமே பார்த்திங்கன்னா நம்ம வெளியே கடையில் வாங்குகிற 65 பவுடர் தான் வச்சு செய்ய போகிறோம் இன்றைக்கி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்துட்டு நம்ம சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்க சிக்கன் அதோடு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். எப்போதும் ஒரே மாதிரி நம்ம செய்கிறதுக்கு இந்த மாதிரி 65 மசாலா வச்சு செய்யும்போது நீங்கள் எந்த 65 மசாலா பவுடர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போதும் ரெகுலராக எது யூஸ் பண்ணுவோமோ அதே பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி மெத்தடில் செய்யும்போது. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி 65 பவுடர் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பொடியிலே பார்த்திங்கன்னா நமக்கு உப்பு இருக்கும். ஸோ நீங்கள் சிக்கனுக்கு உப்பு சேர்க்கும் போது பார்த்து அளவாக சேர்த்துக்கணும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போது இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இதுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த சிக்கன் வேகிறதுக்கு அளவாக கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அந்த சிக்கன் நல்லா வெந்து அதிலேருந்து விட்டு வர தண்ணியே நமக்கு நிறையா கிடைக்கும். ஸோ அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம், அளவான தண்ணியாக சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வேக வச்சிடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே கலர் இப்போவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எப்போதும் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றி அந்த மாதிரி மெத்தடில் செய்கிறதுக்கு இது ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நான் சீரகம் பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து நல்லா பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதிலேயே மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கலர் பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரியாணியோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயம் நீங்கள் ஒயிட் ரைஸோட சுடு சுடு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் அதிலேயே பார்த்திங்கன்னா குழம்பு எடுத்துக்கிட்டேன். சிக்கன் நல்லா நமக்கு வெந்துருச்சு. ஸோ குழம்பு எடுத்துகிட்டு அதையே பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி ட்ரையாக கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்துட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நமக்கு ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாகவே செஞ்சிடலாம் இந்த மாதிரி மெத்தடில் செய்யும்போது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நமக்கு குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.